Welcome to Joy Kitchen. இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு பொருத்தமான ஒரு பட்டாணி குழம்பு தான் மசாலா வறுத்து அரைச்சி பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நேரம் வச்சிட்டோம்னா நம்ம 3 நேரம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். காலையிலைக்கு, மத்தியானத்துக்கு, சாதத்துக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டுக்கு இட்லி, தோசையோ சப்பாத்தியோ எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த பட்டாணி குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு 6 பல் பூண்டு போட்டிருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 20 சின்ன வெங்காயம். காரத்துக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு 7 காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட தக்காளி 2 கட் பண்ணி, பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியும் போட்டுக்கலாம். மீடியம் சைஸாக 2 தக்காளி. தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு இந்த தக்காளியை நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 3 முந்திரி போட்டிருக்கிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். அதையும் போட்டு கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதையும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ எல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இதை அரைக்கும்போது பட்டாணி வேக வச்ச பட்டாணியும் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா இதோடு சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் 100 கிராம் பட்டாணி நைட்டு ஊற வச்சு குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன், சுண்டல் மாதிரி தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை ஒரு கடாயில் மாற்றி இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ அப்படியே மூடி போட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் மூடி ஃபுல்லாக கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு மூடி ரொம்ப மூடாமல் வேண்டாம், கொஞ்சம், ஏன்னா பொங்கும் குழம்பு. நம்ம எல்லாம் மசாலா வறுத்து அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அதனால் பொங்கும். அதனால் கொஞ்சமாக அப்படியே இது கூட கத்திரிக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 4 கத்திரிக்காய். நீங்கள் கத்திரிக்காய் வேண்டான்னா இதுக்கு பதிலாக உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கத்திரிக்காயும் மசாலாவோட பச்சை வாடை போகணும், அது வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். மூடி போட்டு வேக விடுங்க. மூடி கொஞ்சம் திறந்தாப்புல விடுங்க, ஏன்னா பொங்குனால் பொங்கி கொட்டிடும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. வச்சு நல்லா வேக விட்டுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு, மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை பக்கத்து அடுப்பில் அப்படியே சிம்மிலேயே வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். அப்படியே மூடி வச்சு அது பாட்டு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இப்போ பக்கத்து அடுப்பில் தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, கொஞ்சமாக கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சோம்பு, பாதி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இது கூட கொஞ்சமாக கருகாப்பிலையும் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கிக்கலாம். இந்த வெயில் காலத்தில் அடுப்பில் அப்பப்போ நின்றுட்டு இருக்க முடியாது. அதனால் காலையிலே சமைச்சிட்டோம்னா 3 நேரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்து தாளித்ததை எடுத்து கொட்டிட்டு கடைசியாக மல்லி இலையும் கொஞ்சமாக கருகாப்பிலையும் போட்டு அப்படியே உடனே மூடி ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அதோடய வாசனை எல்லாம் அந்த குழம்புக்குள்ளே இறங்கணும். திறந்து வச்சிங்கன்னா அப்புறம் வாசனை எல்லாம் வெளியில் போயிடும், தாளிச்சம் பண்ண வாசனை. அதனால் மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காயே போதும் மத்தியானத்துக்கு. பொரியல் எதுவுமே தேவையில்லை. மத்தியானம் குழம்பு ஊற்றி இந்த கத்திரிக்காயை வச்சு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான பட்டாணி குழம்பு ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி.